ஹாய், இன்னைக்கு உங்கள் கூட டீ வெரைட்டிஸை ஷேர் பண்ணுறேன். இங்கே ஜெர்மனியில் நிறைய விதமான tea varieties இருக்குது. நமக்கு இந்தியாவில் சேம் காஃபி போல் ஒரு சில tea varieties தான் நம்ம பார்த்துருக்குறோம். அதுவும் வந்து மேக்ஸிமம் மசாலா சாய், நார்மல் சாய், அவ்வளோதான். பட் இங்கே வாங்க எவ்வளோ வெரைட்டிஸ்ன்னு பாருங்கள். கோல்டு டீ, அதுக்கப்புறமா வந்து ஃப்ரூட் மிக்ஸில் டீ, குழந்தைகளுக்கு தனியாக டீ, இதெல்லாமே டீ மிக்ஸ் தான். இது டைரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இங்கே நிறைய tea varieties இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் மாதிரி இங்கே வந்து அரை கிலோ, 1 கிலோ அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஸோ இங்கே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிப் டீ பேக்கெட்ஸ் தான் கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர்ஸ் தான் நிறையா. இது வந்து சோம்பு டீ, அதுக்கப்புறமா peppermints tea, black tea, இந்த மாதிரி தான் tea varieties இங்கே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு டீ வெரைட்டிஸில் என்ன டீ பிடிச்சிருக்கு இங்கே பார்த்ததுல, இல்லைன்னா நீங்கள் எந்த டீயை விரும்பி குடிப்பீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.